சொல்லலைங்கிற துரதிருஷ்டவசமானது நீங்க சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக சொல்லவில்லை.
நீங்க சொல்லலை.
அது உறுதியாக சொல்லலாம். அது எங்க இல்லை இல்லை போஸ் கமிட்டிக்கு சொல்லவில்லை என்பதை 100க்கு 100 அறுதியிட்டு சொல்கிறேன், சொல்லவில்லை.
அப்ப போலீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் பல்கலைக்கழகத்துக்கே தெரியுமா காவல்துறையில கம்ப்ளைண்ட் ஆனது?
மனுதாரர் தந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆனா போலீஸ்ல நேத்து கமிஷனர் பேசுறப்ப பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாணவி வந்து அங்க சொல்லிட்டாங்க, காலேஜ்ல இருந்து தான் கம்ப்ளைண்ட் பெறப்பட்டது, அங்க இருந்து கோட்டூர்புரத்துல இருந்து வந்து தான் இங்க வந்து கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அதுக்கான செய்தி அல்ல, அதுக்கான செய்திகள் அல்ல.
இல்ல சார், இதுல முரண் இருக்குங்களா சார்?
அப்ப கமிஷனர் தவறா சொல்லியிருக்காருன்றீங்களா?
அந்த வார்த்தையும் பொருள் அல்ல. அவர்கள் விசாரணை தொடர்கிறது.
என்ன பொருள்?
இல்ல இல்ல சார், இந்த விசாரணை தொடருது.
இல்ல சார், கமிஷனர் ஒண்ணு சொல்றாரு.
நாங்க கேள்வி ஒண்ணு
கமிஷனரே பேட்டியில சொல்றாரு.
இல்லை இல்லை
கமிஷனரோட பேட்டியில சொல்லியிருக்காரு,
கமிஷனர் பேட்டியில தெளிவா சொல்றாரு.
மீண்டும் இல்லை சார், மீண்டும் சொல்லுகிறேன்.
நீங்க வந்து முரணா சொல்றீங்க.
மனுதாரர் புகார் அளித்ததற்கு பிறகு விசாரணை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார் காவல்துறை.
அது காவல்துறையில, யூனிவர்சிட்டிக்கு காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் போனதுக்கு அப்புறம் தான் இங்க தகவல் கிடைச்சதான்னு தான் என்னோட கேள்வி. காவல்துறை மூலமா உங்களுக்கு தகவல் கிடைச்சதா மாணவி தரப்புல இருந்து?
காவல்துறை மூலமாக ஊடக பிரிவினரே அதுக்கான செய்திகளை ஒளிபரப்பும் போது தகவல் தெரியப்பட்டது, அவ்வளவுதான்.
அப்ப காவல்துறையில கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, நாங்க செய்தி போட்டதுக்கு அப்புறம் தான் யூனிவர்சிட்டிக்கு தகவல் கிடைச்சிருக்கா?
தகவல் தெரிய வேண்டிய காலம் அதுதானே.
அப்பனா போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல இல்ல சார், அது முரணா
அதுதான் விசாரணை இருக்கிற செய்தி என்னிட்ட கவுண்டர் பண்ண வேணாம்.
கல்லூரி பேராசிரியரோ சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டோ ஏன் தெரியப்படுத்தலை அப்படிங்கிறதா.
இருக்கு சார் நீங்க பேசுறது சார்.
அது நீங்கள்
சார், அந்த பொண்ணு சொல்லலைங்கிறது ஓகே சார், அது அவங்களோட பர்சனல், அதை நம்ம கேட்க வேணாம்.
இப்பயும் சொல்லுகிறேன், நீங்கள் இல்லை, அதாவது இல்லை இல்லை நீங்கள் உங்களுடைய கேள்வி நோக்கம் புரிகிறது சகோதரா.
ஆனா போலீஸ் சொன்னது யூனிவர்சிட்டி சார்பில் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. யூனிவர்சிட்டி
ஆனால் காவல்துறை விசாரணையில் இருக்கும்போது வாக்குமூலமான இல்லை இல்லை வாக்கு இல்லை இல்லை அதுக்குரியது தான் இது.
சார், நான் விசாரணையை பத்தி எந்த கேள்வியும் கேட்கலைங்க சார். இங்க நடந்ததுதான் கேட்கிறோம். நீங்க முரணான ஒரு பதில் சொல்றீங்க, போலீஸ் முரணா ஒண்ணு சொல்றாங்க, ரெண்டுமே முரணா இருக்கு.
இல்லை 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 முரண்பட்ட செய்தி அல்ல, முரண்பட்ட செய்தி அல்ல, இல்லை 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 முரண்பட்ட செய்தி அல்ல. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அதன் மீது முரணான செய்தி என்று சொன்னால் காவல்துறை முழு விசாரணை போது தெரியும். அதுக்கு இடைப்பட்ட மாற்று செய்தியை என்னிடம் பெற இயலாது.
இல்லை, இப்போ 190 ஏக்கர் இருக்கக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் போதிய லைட்ஸ் இல்லைங்கிறாங்க.
இல்லை இல்லை
56% மேலே வந்து லைட்ஸ் வந்து செயல்படலை.
80% விளக்குகள் உண்டு. நான் சொல்லுவதை போல் ஒரு சில இடங்கள் பயனற்ற நிலையில் இருக்கிற இடங்களில் விளக்குகள் இல்லைதான், அது பயன்படாத நிலை என்று.
சார், இப்ப இவர் வந்து சரித்திர குற்றவாளியின் காவல்துறையின் பதிவேடுல இருக்கு. நேத்து தேசிய மகளிர் ஆணையம் வந்து சரித்திர குற்றவாளி மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்காத அலட்சியம் தான் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம்னு மகளிர் ஆணையம் சொல்லியிருக்காங்க. நீங்க இதுக்கு உங்க கருத்து என்ன சார்? அவர் அடிக்கடி வந்து போவாருன்றீங்க.
இல்லை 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 வந்து போவார் இல்லை.
சரித்திர பதிவேடு குற்றவாளி எப்படி பல்கலைக்கழகத்துக்குள்ள அடிக்கடி வந்து போலாம்?
நீங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், இல்லை பிரதர் நீங்கள் மீண்டும் சொல்கிறேன், அடிக்கடி வந்து போவாருங்கிற சொல்லுகிற வார்த்தை என்பது ஏதோ ஒரு அப்ரூவல் கொடுத்ததாக நீங்கள் தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம்.
சார், அமைச்சரை கொடுத்தது அப்ரூவல் தானே சார்?
இல்லை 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 பிரதர், புதியதாக ஒரு நபர் வருவதற்கும் இந்த சுற்று வட்டாரத்தில் அவர் மனைவி பணியாற்றி கொண்டு போது ஒரு நபர் வருவதற்கும் நுழைவாயில் இருக்கிற வாயில் காப்பாளனுக்கு ஐயப்பாடு குறைவாக இருக்கும் என்பது யதார்த்த உண்மை. அதை தான் சொல்லுகிற தவிர அடிக்கடி வந்து போவார் வந்து போவார் என்ற வாக்கு மூலத்திற்கு ஏதோ அவருக்கு உடந்தையாக அந்த பொருளில் பேசப்படுவது அல்ல. ஆனால் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
சார் அந்த நபர் வந்து
ஆனால் தேர்தல் மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கு வந்தபோது கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எந்த நிலையிலும் காவல்துறை விசாரணைக்கோ தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கோ நிச்சயமாக பல்கலைக்கழகம் உயர்கல்வியும் முழு ஒத்துழைப்பு தரும். அதில் மாசு மறுவற்ற கருத்தல்ல, யாரையும் மறைக்க வேண்டிய சூழலும் அல்ல. அது எங்களுக்கு அரசியல் ஆதாயமும் கிடையாது. இது நல்ல பெயர் எடுத்தால் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு வகையில் அரசியல் ஆதாயம் என்று கூட எண்ணக்கூடியவன் நான்.
சார், 20
சார் சார்
சாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னொரு ஆள் யாரு? அங்க ஒரு ஆடி கார் நிக்கப்பட்டதா சொல்றாங்க.
முதல் இல்லை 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 நீங்கள் அதாவது இல்லை உட்கார அதாவது பொள்ளாச்சி சம்பவத்தை போல் ஏதோ ஒரு செய்தி. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் பிரதர், ஒரே நிமிஷம். இன்னொரு கார் நிறுத்தப்பட்டிருப்பது ஆடி என்பதெல்லாம் உள்ளபடியே புரிஞ்சுக்கிட்டேன், வரட்டும். அதற்கான விசாரணை அதை தான் மீண்டும் சொல்லுகிறேன். முதல் தகவல் அறிக்கை என்பதற்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கும் உள்ள அந்த இடர்பாடும் வேறுபாடும் நன்றாக அறிந்தவர்கள் புரிந்தவர்கள். ஒரு சம்பவம் நடக்கிற பொழுது ஒரு முதல் தகவல் அறிக்கை தருவார்கள். அதன் பிறகு முழு விசாரணை நடைபெறும். நடைபெறும்போது ஒருவரோ அல்லது இன்னும் அதனுடைய தொடர்புடையவரோ அல்லது அலைபேசி தொலைபேசி மூலம் பேசக்கூடியவர்களோ காட்சிப்படுத்தப்பட்டவர்களோ இணைக்கப்படுவது நீக்கப்படுவது எதற்கு யதார்த்தமானது. இது புரிந்தது, அறிந்தது. எனவே அதற்குள்ளே சென்று அது ஒரு காரை சொல்லிக்கில்லையெல்லாம் ஒரு வாக்குமூலத்தை பெற நினைப்பது என்பது வழக்கு விசாரணைக்கு குந்தகத்தை விளைவிக்கும். இதுவரை தெரிந்தது நாங்கள் மனந்திறந்து உயர்கல்வித்துறையில் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் அறிந்து தெரிந்து தமிழக அரசின் புரிந்த செய்திகளை சொல்லியிருக்கோம். இவைகளையே செய்தியாகவும் தெரியும்.
பாதிப்பு இருக்கான்னு சொல்லி ரகசிய விசாரணை எதுவும்
நடத்தவில்லை. இல்லை,
விசாரிக்கவே இல்லை.
குற்றவாளி பயன்படுத்தக்கூடிய மொபைல்ல 5 வீடியோ இருக்குது, வெவ்வேறு பெண்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது அவர்களுடைய விசாரணைக்கு உட்பட்டது பிரதர். குற்றவாளியினுடைய தொடர்பு என்ன என்பதை நாம் வரையறை செய்ய முடியாது. எவ்வளவு குற்றம் புரிந்தாலும் தண்டனை தண்டனை தான், உரிய தண்டனை.
இந்த ஒரு புகார் வந்து காவல் நிலையத்திற்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல ரகசிய விசாரணை மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதத்துல ஏதாச்சும் முன்னெடுப்புகள் நடந்திருக்கா?
அதாவது இதன் தொடர்பாக நாங்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அவர்கள் மூலமாக அனைத்து துறைகளுக்கும் இது தொடர்பான உங்களுக்கு அறிந்து தெரிந்த செய்திகள் அல்லது இதன் வாயிலாக யாராவது பாதிக்கப்பட்ட செய்திகள் இருந்தால் ரகசியமான முறையில் நீங்கள் சொல்லலாம். பாதுகாப்பான முறையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்துருவும் நாங்கள்
தொலைபேசி எண் கொடுத்திருக்கீங்களா?
இல்லை, எந்த நேரமும் செயல்படுகிற கமிட்டி இல்லை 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 அது அவைகளை பெறும். அதில் நீ உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்கிறோம். எந்த நேரத்தில் எது நடந்தாலும் அலைபேசி மூலம் சொல்லுவதற்குரிய வசதியை உருவாக்கி தருவோம். ஆனால் அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் கண்காணிப்பதற்கு வசதியாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுவதை போல்
அது பெண்கள் மட்டும் இருக்கிற குழுவா?
இருக்காங்க சார். அந்த குழுல
அந்த குழுல யார் இருக்கா?
பெண்கள் கலந்த குழு தான்.
யாரெல்லாம் இருக்காங்க சார் அந்த குழுல?
எங்கே
யார் அந்த போஸ்ட் கமிட்டில
போஸ்ட் கமிட்டியில இப்போ போட்ட
யாரெல்லாம் இருக்காங்க?
இங்கே இருக்கக்கூடிய பதிவாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ பிரதிநிதிகள் உள்ளடக்கிய ஒரு குழு தான். அவைகள் விசாரித்துக்குரிய அறிக்கைக்குரிய நபர்களை உங்கள் பட்டியலோடு
சார் இப்ப விடுதி நேரம் ஏதாவது மாற்றம் வருதா சார்?
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மருத்துவ வசதி பிளஸ் வந்து சைக்காலஜிக்கலா கொடுக்கணும்னு சொல்லி தேசிய மகளிர் ஆணையம் சொல்லியிருக்குது. என்ன மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குது?
நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று மாணவிகளுடைய பெற்றோர்களோடு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு என்ன மாதிரி
அதற்கான மனத்திற்குரிய மன ஆறுதலுக்குரியதும் சட்ட பாதுகாப்பு வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அரசு தரப்பில் அன்றைய பேச்சுவார்த்தையிலே வழங்கியிருக்கிறோம்.
சார் இப்ப விடுதி டைமிங்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ண போறீங்களா? 8:30 வரையும்
இவைகள் இன்னுமே தான் பேச போகிறோம். எந்த நேரத்துக்குள் மாணவ மாணவர்கள் வர வேண்டும் என்ற வரையறையும் அதற்குள் வந்துவிட வேண்டும் என்ற கட்டாயப்படுத்துகிற செய்தியையும் இனிமேல் நாங்கள் கலந்து பேசுவோம்.
சார் இப்ப நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் சார் இப்போ
ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில வர்றதுக்கு ஆக்சஸ் எப்படி கிடைச்சது? இதனால அண்ணா யூனிவர்சிட்டி மேல அந்த அபிஷியல்ஸ் மேல என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஏன்னா அவர் அடிக்கடி வந்திருக்காரு சொல்றீங்க, மல்டிபிள் வீடியோஸ் வந்திருக்குது. ஆனா இது வந்துட்டு வெறும் கமிட்டிக்கு போல அப்படின்ற பதில் மட்டும் தான் சொல்றோமே தவிர வேற ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் விலகலையா? இப்போ இல்லை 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 பிரதர், நீங்கள் இல்லை பிரதர், நீங்கள் கேள்வி கேட்பது மூலம் வாக்கு மூலமான ஒரு செய்தியை நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. நான் இதை விட்டு விலகவில்லை, மீண்டும் சொல்கிறேன். அடிக்கடி வந்து போகிற செய்தி நான் பதிவு செய்யவில்லை. அவர் எப்படி வந்து போகிறார் என்பதற்கு பழக்கப்பட்ட ரீதியில் வருகிறார் என்பதற்கான செய்தி தான்.
ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டர் எப்படி சார் அவருக்கு வந்து ஆக்சஸ் கிடைக்குது?
ஏன் அதுதான் சொல்ல வரேன். இல்லை பிரதர், அதான் நீ அதாவது நீங்கள் ஒரு செய்தியை சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது என் மீது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு கேள்வி பதில் எதிர்பார்க்க இல்லை, அதுதான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன் பிரதர்.
சார், ஆக்சஸ் மட்டும் எப்படி கிடைக்குது?
நாங்கள் இந்த போஸ் கமிட்டியை காரணம் காட்டி நழுவவில்லை. தகவல் வந்திருந்தால் நாங்களே விசாரித்திருப்போம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுப்போது முழு ஒத்துழைப்பு தருகிறோம். குற்றவாளி கண்டுபிடிப்பதற்கும் தண்டனை பெற்று வருவதற்கும் நாங்கள் முழு முயற்சி எடுக்கிறோம்னு இந்த நிலையில் நாங்கள்
இவ்வளவு பெரிய கிரைமுக்கு அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி ஆபீசர்ஸ் மேல ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போறீங்களா?
இல்லை, நிச்சயமாக உண்டு, நிச்சயமாக உண்டு. இன்னும் கூடுதலான பாதுகாப்பையும் நீங்கள் ஒரு 10 தினங்களில் அறியக்கூடிய வகையில் உருவாக்கி தரும்.
சார், இப்ப ஃபுல்
இல்ல.